வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, ஆரோக்கியமே வாழ்வு. ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அதை பற்றி தான் இப்போ நான் உங்களோட நான் பேச போகிறேன். ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டூடெண்ட்டாக, அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு சிறந்த மனுஷனாக இருக்கிறதுக்கு அறிவு மட்டும் போராது, ஆரோக்கியமும் தேவை. நாலெட்ஜ் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஹெல்த்தும் தேவை. அதுதான் ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்கிறாங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் தீட்ட முடியும். ஸோ உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். ஸோ இப்போது பாடங்களை சிலபஸில் நாள் முழுதும் நீங்கள் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல், ஈஸியாக உங்கள் ப்ரொஃபஸர்ஸ் உங்கள் டீச்சர்ஸு சொல்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்குண்டான, புரிஞ்சுட்டு அதை வந்து மெமரைஸ் பண்ணக்குண்டான ஆற்றலை நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் பண்ண முடியும். ஸோ அந்த ஆரோக்கியம்தான் இந்த எபிலிட்டிஸை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த பீஸா, பர்கர், குளிர்பானம், இந்த கண்ட கண்ட கூல்ட்ரிங்க்ஸு அப்படின்னு பலதையும் வந்து நீங்கள் உள்ள இன்டேக் எடுக்கும்போது உங்கள் உடலோட ஆற்றல் அதை செரிமானம் பண்ணுறதுக்கே சரியாக போயிடுது. நீங்கள் மேலே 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 டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி உங்களுடைய ஆற்றல் ஃபுல்லாகவே அதுக்கே வந்து செலவாகும். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையாக முடியாது. அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியாமல் போகிறதுனால தான் இந்த obesity, health issues, B P, sugar அந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வருது. இது வந்து ஸ்கூல் டேஸ்லேயே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு ஹெல்த்தை பற்றி கான்ஷியஸ் இல்லாமல் இருக்கிறதுனால தான் சின்ன வயசுலேயே பார்க்கும்போது ஸ்கூல் போகிற காலத்துலேயே அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணில் கோளாறு வருது, கண்ணாடி போட்டுக்கிற மாதிரியான துர்பாக்கியம் வந்து அவங்களுக்கு வருது. ஒபிசிட்டி ரொம்ப அதிக எடையாக இருக்கிறது, ஊழச்சதை இருக்கிறது, ஒரு பத்து முப்பது அடி நடக்கிறதுக்குள்ளே மூச்சு வாங்குறது மாதிரி ஏகப்பட்ட ஃபிசிக்கல் இன்எபிலிட்டிஸ் வந்து வரதுக்கான காரணமே வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த ஜங்க் ஃபுட்டு தான். ஸோ இந்த ஜங்க் ஃபுட் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டோட்டலாக புறந்தள்ளி சத்துள்ள உணவுகளை நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா ஆரோக்கியம் உங்களுடைய ஆயுள் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணணும். மனோபலமும் உடல் பலமும் ஒன்று சேரும்போது உங்களோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. இது ரெண்டும் சேரும்போது நீங்கள் எப்போவுமே அச்சீவர்ஸ் ஜோன் அப்படிங்கிற வெற்றியாளர்கள் இருக்கக்கூடிய அந்த ஜோனில் வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வீங்க. ஸோ அதனால் எக்ஸசைஸ்ன்றது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் டெய்லி நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். சரி, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு ஒரு சின்ன பயிற்சி முறை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து இம்மிடியட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. நீங்கள் எத்தனை பிஸியாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் சாப்பிடுங்க.
இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்டோடைய பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து உங்களுடைய உடல் சக்தியையும் ஞாபகத்திறனையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நீங்கள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. மார்னிங் டைம் எல்லாமே வந்து ப்ரொடக்டிவிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய டைம். ஸோ அதில் வந்து உங்களுடைய ஃபுல் எனர்ஜியுமே வந்து நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது உங்களுடைய ஞாபக சக்தி வந்து இம்ப்ரூவைஸ் ஆகும். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கணும்னு சொல்கிறது, எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் மனப்பாடம் பண்ணும்போது மெமரைஸ் பண்ணுறது எல்லாமே பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, கார்த்தால நாலு மணிலேருந்து ஆறரை ஏழு மணி வரைக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, ரெண்டாவது வந்து என்னென்னா, சீரான இடைவெளியில் ஒரு சின்ன சின்ன சிறு தீனி அப்படின்னு சொல்ல சின்ன ஸ்நாக்ஸ், சின்ன சின்னதாக. ஸோ இப்போ மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு சின்ன ஒரு கேப்பு, அந்த அந்த நடுவில் நீங்கள் வேறு எதையும் ஜங்கை போட்டு அடைக்காமல் ஒரு நல்ல இந்த புரத சத்துக்கள் நிறைய இருக்கிற இந்த காய் கனிகளை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது அது வந்து உங்களோட ரத்தத்தோட சுகர் லெவலை வந்து சீராக வைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த புரதங்கள் வந்து உங்களுடைய ஹெல்த்தில், உங்களுடைய இப்போ ஃபுட் ஹேபிட்ஸில் உள்ளே போகும்போது பார்த்தோன்னா உங்களுடைய கான்சன்ட்ரேஷன், கவனிப்பு திறன், கான்சன்ட்ரேஷன், அதுக்கப்புறமா எச்சரிக்கை தன்மைன்னு சொல்லி அலர்ட்னஸ், அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல அந்த அலர்ட்னஸ், அது எல்லாமே அதிகரிக்கிறது செய்வது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு ஆய்வு முடிவுகள் எல்லாமே சொல்கிறது. ஸோ உங்களுடைய ஸ்கூல் டேஸில், காலேஜ் டேஸில் இந்த பிரேக் டைமில் எல்லாமே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த சிறு தீனிகள் சாப்பிட்றதுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். மூணாவது நடைப்பயிற்சி, வாக்கிங். முப்பது நிமிஷம் நடைப்பயிற்சி. ஸோ இந்த முப்பது நிமிஷ உடற்பயிற்சி அப்படிங்கிறத வந்து என்ன ரீசனும் சொல்லி நீங்கள் வந்து அவாய்டு பண்ணாமல் கண்டிப்பாக on a day to day basis நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ உங்களுடைய உடல்ங்கிறது வந்து நீங்கள் உபயோகிக்கிற ஒரு வாகனம் மாதிரி, ஒரு வெஹிக்கிள் மாதிரி. அதை நீங்கள் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தால் தான் அதை நீங்கள் பர்ஃபெக்டாக இயக்கவே முடியும். ஸோ அதனால் இந்த விஷயத்தில், நடைப்பயிற்சி விஷயத்தில் நீங்கள் அலட்சியம் காட்டக்கூடாது. ஸோ இதை வந்து நீங்கள் நாள்தோறும் பண்ணிட்டு வரும்போது ஆரோக்கியமான வாழ்வு மட்டும் கிடையாது, எல்லாருமே பாராட்டக்கூடிய வெற்றிகரமான வாழ்க்கையும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஸோ நீங்கள் அந்த வெற்றிகரமான வாழ்க்கையை வாழறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். வேற ஒரு எபிசோடில் வேற ஒரு டைட்டிலில் உங்களோட நான் பேசுகிறேன்.